வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பலுக்கு தலைவலியே கூட்டணி கட்சி தான், எதிர்கட்சி கூட கிடையாது. கூட்டணி கட்சி தான் தலைவலின்னா கூட இருக்கிற ஆளுங்களும் தலைவலி தான், சொந்த கட்சிக்காரனும் வச்சு செய்யறான். இதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, மதச்சார்பற்ற ஜனதா தளம் இருக்கு இல்லையா, அதுல எஃகு மற்றும் கனரக தொழிலினுடைய அமைச்சராக குமாரசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். குமாரசாமி நேத்து ஒரு பெரிய பீதியை கிளப்பி விட்டுருக்காரு. குஜராத்ல ஒரு அமெரிக்க நிறுவனத்திற்கு 80% மானியம் கொடுத்திருக்காங்களே, இது நியாயமா என்று கேட்டிருக்கிறார். 100 ரூபாய்க்கு வியாபாரம் ஆரம்பிச்சா 80 ரூபாய ஓசியில கொடுத்திருக்கியே, இது உனக்கு நியாயமான்னு கேட்டிருக்காரு. மோடி நெஞ்சு வலி வந்து நிக்கிறார். இவர் இந்த பக்கம் கேட்க சொந்த கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அதுல குறிப்பா கேரளாவுல எங்களுக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணவரே இந்த suresh gopi தான் அப்படின்னு அவருக்கு ஒரு இணையமைச்சர் பதவி கொடுத்தாங்க பெட்ரோலியத்துறையில. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்க, இந்தியாவின் அன்னை இந்திரா காந்தி, அவரை யாரும் குறைச்சு பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இவனுங்க இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்க, ஐயோ அது எதிர்கட்சி அம்மாயா அப்படின்னா இருக்கட்டும், எதிர்கட்சி இருந்தா என்ன, இப்ப அவங்கள குறை சொல்லுவீங்களோ அப்படின்னு அவர் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இந்த ரெண்டு குண்டு தான் இப்படி இருக்குன்னா, மூணாவதா ஒரு குண்டு யார் போட்டிருக்கன்னா சந்திரபாபு அவர்களும் இங்க நிதிஷ்குமாரும் போடுறாங்க. என்னவா, வர்ற 26ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுது. அப்ப நாடாளுமன்றம் கூடுறதுக்கு முன்னாடி அவைத்தலைவரை தேர்வு செய்யணும் இல்லையா? இப்ப நாடாளுமன்ற அவைத்தலைவரை தேர்வு செய்யணும்னா ரெண்டே வழிதான். ஒண்ணு தேர்தல் மூலமா இருக்கிறது, இல்ல ஒரு மனதா தேர்வு செய்யறது. இப்போ ஒரு மனதா எப்படி தேர்வு செய்ய முடியும்? கூட்டணி கட்சிகள் ஓகே சொன்னா ஒரு மனது, இல்லைங்க எங்களுக்கு தான் வேணும் ஒரு கேண்டிடேட்டை நிறுத்துவோம் அப்படின்னு செட் ஆகலைன்னு எதிர்கட்சிக்காரங்களும் சேர்ந்து ஒரு கேண்டிடேட்டை நிப்பாட்டிட்டாங்கன்னா அது தேர்தல் தான். இப்ப 24ஆம் தேதி இந்த சபாநாயகரை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா அதுக்குள்ளேயே இங்க பெரிய மண்டப்படசலா ஆயிப்போச்சு. சந்திரபாபு நாயுடு அவர்கள் எப்படியாவது அவைத்தலைவர் பதவி, அதாவது சபாநாயகர் பதவி என்பது சும்மா கிடையாது, அதுதான் நம்மளையும் கட்சியும் காப்பாத்துறதுக்கு உதவுன்றனால அவரு ட்ரை பண்றாரு. இந்த பக்கம் முயற்சி பண்றது யார் அப்படின்னா நிதிஷ். நம்மளை ஏற்கனவே தெருவில் விட்டாங்க சாமி, இதையாவது பிடிச்சிருந்தாதான் இவன் நம்ம கட்சி மேல கை வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு பக்கம் பயங்கர ஸ்ட்ராங்கா இறங்கிட்டாரு. இதுல மொழி பிதுங்கி போய் நிக்குது பிஜேபி. அவங்களுக்கு இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம ஆளுங்க தான் சபாநாயகரா இருக்கணும், அப்பதான் நம்ம சொல்ல கேட்பாங்கன்னு சொல்லிட்டு இப்ப ஆளும் பேருமா சேர்ந்து தலையில குத்திட்டு நிக்கிறாங்க. இத பேசாம போலாமாங்க? நமக்கு என்ன, காவி கும்பலுக்கு தலை வெடிச்சா நமக்கு சந்தோஷம். அதுவும் கூட்டணி கட்சியும் சொந்த கட்சிக்காரங்களும் உருட்டி விட்டானுங்கன்னா இன்னும் சந்தோஷம் தான். அதுல இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா கேரளாவினுடைய அக்கௌண்ட் ஓபன் பண்ணிய நடிகராக இருந்த இன்றைக்கு பிஜேபியினுடைய முகமா மாறி இருக்கிற இந்தியாவிலே கேரளாவில் ஒண்ணு நாங்க ஜெயிச்சிட்டோம் பாருங்க, அதுவும் கம்யூனிஸ்டுகள் இருக்கிற காங்கிரஸ் இருக்கிற ஒரு ஆட்சியில நாங்க பாருங்க அப்படின்னு காவி கும்பல்லாம் இன்னைக்கு பயங்கரமா பேசுறதுக்கு அவர் ஒரு காரணம். அவர் ஜெயிச்சது திருச்சூர் தொகுதியில. இப்ப திருச்சூர் தொகுதியில ஜெயிச்சதுனாலேயே அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணாருன்றதுக்காகவே அவருக்கு இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க பெட்ரோலியத்துறையில. அது அவருக்கு கசப்பா இருந்தது, அவர் கடுப்பா இருந்தாரு, இந்த பதவியெல்லாம் ஒரு பதவியா எனக்கு அப்படின்லாம் பயங்கரமா சர்ச்சையை கிளப்பி விட்டாரு மறுநாளேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இடையில நேத்து ஒரு சர்ச்சையை கிளப்பிட்டாரு. அது என்ன சர்ச்சை தெரியுங்களா? இந்திரா காந்தி தான் இந்தியாவின் அன்னை அப்படின்னு முடிச்சு விட்டாரு. இந்திரா காந்தி தான் இந்தியாவின் அன்னை. இந்திரா காந்தி யாரு? இந்திரா காங்கிரசினுடைய தலைவர், இந்திரா காங்கிரஸ் கட்சியை உருவாக்கியவர். அவர் தூக்கிட்டு வந்து என்ன சொல்றாரு? இந்திரா காந்தி தான் இந்தியாவின் அன்னை அப்படின்ட்டார். இதுல பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க கேரளாவில் இருக்கிற பிஜேபி. நாங்க அவங்களுக்கு அதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம், காங்கிரஸ்காரங்களை வந்து நாங்க எதிரியா பார்த்துட்டு இருக்கோம், நீங்க என்ன ஐயா இப்படி பேசுறேன்னு பயங்கர சர்ச்சையாகி போச்சு. இதுக்கடையில பத்திரிகைக்காரங்க கேட்கறாங்க, ஏங்க நீங்க இப்படி சொல்றீங்க, உங்க கட்சிக்காரங்களை என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்திரா காந்தி அப்புறம் நேரு இவங்களெல்லாம் அசிங்கமா அவமானமா பேசிட்டு இருக்காங்க, அவங்களாலதான் நாடு கட்டுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்னங்க இந்திரா காந்தி இந்தியாவின் அன்னைன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? இதுல என்னங்க இருக்கு சொல்றதுக்கு, என் மனசுக்குள்ள இருக்கிறத நான் சொல்றேன், என் இதயத்துக்குள்ள இருக்காங்க இந்திரா காந்தி குறித்த இந்த ஒரு மதிப்பீடு தான் என் இதயத்துக்குள்ள இருக்கு, இதயத்துக்குள்ள இருக்கிறது வெளியே வருது. இப்ப அவங்களுக்கு நல்லா வாயில வருதுன்னு கடுப்புல இருக்காங்க யாரு? பிஜேபி. நான் ஏன் நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த ஆளை கூட்டு வந்து ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணா உள்ளூருக்குள்ள சேம் சைட்ல கோல் போட்டுட்டு இருக்கானே, நான் என்னையா பண்றது? ஏற்கனவே பார்த்தா மந்திரி பதவியெல்லாம் எனக்கு கால் தூசிக்கினாரு, மந்திரி பதவியெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, நான் எம்பியா தான் செயல்பட போறேனாரு. திடீர்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கும் சேர்த்து நான் தான் எம்பின்ட்டாரு. என்னென்னமோ உளறி கொட்டிட்டு இருக்கானுங்க, என்னையா பண்றதுன்னு தெரியாம காவிகள் கதறிட்டு இருக்கிறானுங்க. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு, நான் தெளிவா இருக்கேங்க, என் மனசுல பட்டதை நான் சொல்றேன், இந்தியாவை கட்டி அமைச்சதுல இந்திரா காந்திக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு, அதை மறுக்கவும் முடியாது மறக்கவும் கூடாதுங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். இந்தியாவை கட்டமைச்சதுல இந்திரா காந்திக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அவங்க கட்டமைச்சிருக்கிறாங்க, அதை மறக்க கூடாது, அதை மறுக்கவும் கூடாதுன்ட்டாரு. ஏன்னா ஹிஸ்டரின்ற பேர்ல எதையாவது உருட்டி விடுறது காவிகளுடைய தொழில். எல்லாத்தையும் இருட்டடி பண்ணி காவி அரசியலை கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக எக்கச்சக்கமான வேலை பார்க்கும்போது சொந்த கட்சிக்காரரை இப்படி ஒரு இடியை இறக்கி இருக்கிறது சம கான்ல இருக்கான் காவி கும்பல். இதுக்கு இடையில தான் கூட்டணி கட்சிகள் கொடுத்த கொடசல். இதுல கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே 18 மந்திரிகள் கொடுத்திருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு மட்டும் 18 மந்திரி பதவியே கொடுத்திருக்கு. அப்ப நிறைய கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போக வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த சூழ்நிலையில இங்க கர்நாடகத்தை சேர்ந்த மதச்சார்பற்ற ஜனதா தளத்தின் தலைவராக இருக்கக்கூடிய குமாரசாமி அவரும் அமைச்சரா பதவியேற்றார். அவர் எஃகு மற்றும் கனரக துறையினுடைய கேபினட் மினிஸ்டரா அவர் பதவியேற்றார். அவர் தான் முக்கிய மந்திரி. அவர் நல்லா முடிவெடுக்கலாம் அந்த துறையில. அவர் என்ன பண்ணியிருக்காரு, போன மனுஷன் குஜராத்ல இருந்த ஒரு நிறுவனத்தினுடைய விஷயம் கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. குஜராத் ஃபைல்ஸை தோண்டி எடுத்துட்டார். அந்த குஜராத் ஃபைல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவிலிருந்து வந்த ஒரு நிறுவனத்திற்கு 80% மானியம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இருக்கு. பயந்துட்டாரு. உள்ள புறா ஃபைல் எடுறா தோன்றா அப்படின்னு எடுத்து பார்த்தா அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருந்திருக்கு. இவங்க ஊரை ஏமாத்திட்டு நம்ம வரிப்பணத்தை எல்லாம் அமெரிக்காக்காரனுக்கு வாயில கொண்டு போய் ஊட்டி விட்டுருக்கானுங்க. மைக்ரான் டெக்னாலஜி அப்படின்ற ஒரு நிறுவனம், அமெரிக்க நிறுவனம், இது 2.5 மில்லியனுக்கு அங்க ஒரு தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. செமி கண்டக்டர் தொழிற்சாலையை உருவாக்குறாங்க. இந்த 2.5 மில்லியன் பணத்தை போட்டு உருவாக்குனா அதுல அரசாங்கத்துக்கு லாபம் ஒரு 40% கிடைக்கிற மாதிரி தானே ஒப்பந்தம் போடணும். ஆனா மோடி அரசாச்சே, கார்பரேட்டுகளுக்கு ஆட்கள் தானே அவருடைய வேலையே. அவர் என்ன பண்ணிருக்காருங்க, 2.50 500 2.5 பில்லியன் டாலர் அப்படின்னா 2 பில்லியன் டாலரை நம்ம பணத்தவே கொடுத்துட்டாரு. ஃப்ரீ வச்சுக்க, நீ 500 பில்லியன் போட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. 100 ரூபாய்க்கு நீங்க வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ரூபாய்க்கு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு 80 ரூபா ஓசி வச்சுக்க, வெறும் 20 ரூபாயில வேலை பாரு அப்படின்னு சொன்னா, இல்ல உங்க பிசினஸ்க்கு நீ 20 ரூபா போட்டா போதும், நான் 80 ரூபா தரேன், நீ எனக்கு ஒன்றும் தர வேணாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த வியாபாரம் தான் பார்த்திருக்கு குஜராத் அரசும் ஒன்றிய அரசும். இப்ப இந்த குஜராத் அரசும் ஒன்றிய அரசும் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, இந்த மைக்ரான் நிறுவனத்திற்கு கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாயை அள்ளி இறைச்சிட்டாங்க. இந்திய மக்களினுடைய வரிப்பணத்தை 80% கொடுத்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இவர் தன் கட்சிக்காரர்கள்ட்ட பேசும்போது, இப்படி ஒரு ஃபைல் நான் பார்த்தேன், இது ரொம்ப மோசமான முன்னெடுப்பா இருக்கு, இது தவறு, இது நியாயம் கிடையாது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்படி பேசின உடனே என்ன ஆகி போச்சு, இது பற்றி எரிஞ்சு இந்த வைரல் ஆகி போச்சு. இந்த வீடியோ வைரல் ஆன உடனே மோடி மண்டையிலே குத்திக்கிட்டாராம். ஐயையோ ஒன்னொன்னா எடுத்து வெளியே விடுறானுங்களேப்பா, நாளைக்கு இவங்க கையில மந்திரி பதவி இருந்துச்சுன்னா எல்லா துறையில் நடந்த ஊழல் எல்லாம் மொத்தமா எடுத்தான்னா ஜென்மத்துக்கு நம்ம ஏரியாக்குள்ள வர முடியாதே அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? நம்ம ஜி மோடி. நான் என்ன கேட்கிறேன், 56 இன்ச் மோடி கதறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குங்க. இது ஒண்ணுதான் நமக்கு தெரியாது. குஜராத் தான் வளர்ச்சியின் மாடல்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கும்பல் இந்திய மக்களினுடைய வரிப்பணத்தை கொண்டு போய் அமெரிக்காக்காரனுக்கு வாயில ஊட்டி விட்டு இந்தப்பா உன் தொப்பையை நிறைச்சுக்கன்னு ஊருக்கு கொடுத்து விடுறான்னா இவங்க என்ன பிசினஸ் பண்ணாங்க, இவங்க என்ன வளர்ச்சியை நோக்கி போனாங்க? மொத்தம் 5000 பேர் அந்த கம்பெனியில வேலை பார்க்கறாங்க. இப்ப நம்ம கொடுத்த ஓசி பணம் இருக்குல்ல, மானியம், நம்ம மக்களுக்கு கொடுத்தா அது பேர் மானியங்க. வெளிநாட்டு கார்பரேட்டுக்கு ஓசியில கொடுத்தா அது பேர் ஓசி பணம் தானே.
அது எந்த கணக்குல வருது தெரியுங்களா? ஒரு ஆளுக்கு 3.5 கோடி அளவுக்கு அந்த பணத்தை கொடுத்துருக்காரு. இப்ப 5000 பேர் வேலை பார்க்கறதுக்கு 3.5 கோடியா அமெரிக்காக்காரன் கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப உங்களுக்கு புரியுதா? ஒரு ஆளை வேலைக்கு சேர்த்துட்டாங்க, 5000 பேரை வேலைக்கு சேர்த்துருக்கு அந்த கம்பெனி. ஆனா நம்ம கொடுத்த காசே எவ்வளவு? 3.5 கோடி ஒரு ஆளுக்கு. அப்போ அதை தனியாவே அந்த ஆளுக்கு கொடுத்தோம்னா பிசினஸ் மேன் ஆகி எங்கேயோ போயிருப்பானுங்க. ஆனா அமெரிக்காக்காரன் தின்ட்டு போயிட்டான். இது இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. எதிர்கட்சிகளை கொட கொடன்னு குடஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ஏன் ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சு செய்யறாங்க. இதுக்கு இடையில தான் இங்க சபாநாயகர் போட்டி. சபாநாயகர் அப்படின்றது சும்மா சாதாரண பதவி இல்லைங்க. அவங்க பொதுவான ஆளா இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. பொதுவான ஆளா இருந்தா மட்டும்தான் அங்க நடக்கிறத நியாயமா தட்டி கேட்க முடியும். ஆனா பொதுவா அப்படி அமையறதே இல்லை. காங்கிரஸ் communist கூட்டணி ஒரு முறை அமைஞ்சது. வெளியே இருந்து கூட்டணியில ஆதரவு கொடுத்தாங்க கம்யூனிஸ்டுகள். அப்பதான் தகவல் பெறும் உரிமை சட்டம், 100 நாள் வேலை வாய்ப்பு, இது எல்லாத்தையும் கம்யூனிஸ்டுகள் குறைந்தபட்ச செயல் திட்டம்னு கொண்டு வந்து எங்களுக்கு இதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா நாங்க உங்க கூட இருக்கோம்னு சொல்லி கொண்டு வந்தது. புரியுதுங்களா? அந்த காலகட்டத்துல சோம்நாத் சாட்டர்ஜி அவர் தான் பாராளுமன்றத்தினுடைய அவைத்தலைவராக இருந்தார். கம்யூனிஸ்டுக்காரங்கள் சொன்னதே கேட்கல. அதான் அவர் மேல பயங்கர முரண்பட்டாங்க அந்த காலகட்டத்தில் வச்சுக்கவே. எனக்கு நான் சின்ன பிள்ளையா படிச்சிருக்கேன் அவரை பத்தி. அவ்வளவு அழகா நின்று, பொதுவா நின்று, உண்மையா நின்று பயங்கரமா வேலை பார்த்தாரு. அப்படி ஒரு அவைத்தலைவரை இன்ன வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. அது வேற விஷயம். அப்படி இருக்கிறவர் தான் அவைத்தலைவரா இருக்க முடியும். இதுல என்ன ஆகி போச்சு தெரியுங்களா? இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. இப்போ ஒரு கட்சி இருக்கிறாங்க. இப்போ தெலுங்கு தேசமே இருக்கட்டுமே, தெலுங்கு தேச கட்சியேவும் அங்க இருக்கிற கொறடா சொல்ல மீறி 4 எம்பி போய் நசுக்குனாப்புல பிஜேபிக்கு ஓட்டு போட்டு விடுவாங்க வச்சுக்கோங்களேன். இப்ப சபாநாயகர் என்ன செய்யணும்? அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சு ஒரு கொடசலை கொடுக்கணும். புரியுதுங்களா? இப்ப நம்ம ஆளுங்க கையில, அதாவது சபாநாயகரா தெலுங்கு தேசத்தாலே ஒருத்தர் இருந்தா இவங்க இந்த ஆட்டம் ஆடுறத தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா இவங்க எம்பியை வாங்குறது, கட்சியை உடைக்கிறது, கட்சியை காலி பண்றது, மாத்தி ஓட்டு போற மாதிரி வைக்கிறது, அப்படி இல்லையா அவங்கள தகுதி நீக்கம் செஞ்சு அவங்க கட்சியில சேர்த்துக்கிறது. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பிஜேபி ஆல்ரெடி பண்ணது, இனியும் பண்ணும். கட்சியை உடைக்கிறது எல்லாத்தையும். ஏன்னா சிவசேனா கூட்டணி இருந்துதானே சிவசேனா உடைச்சிச்சு. இங்க பீகார்ல நிதிஷ்குமாரோடைய கட்சியவே நாசமாக்குனது பிஜேபி தானே. இங்க tamilnadu ல அதிமுகவை காலி பண்ணது பிஜேபி தானே. அந்த அச்சம் இருக்கும்ல. அதனாலதான் சந்திரபாபு என்ன பண்றாருன்னா சபாநாயகர் பதவி எப்படியாவது வாங்கிடணும், அதுதான் நமக்கு சேஃப்டி, அதுதான் சேஃப்டி கார்டு மாதிரி நமக்கு. இல்லைன்னா இவங்க நம்மளை வச்சே நம்மளை முடிச்சு விட்டுருவானுங்க அப்படின்னு எச்சரிக்கை உணர்வோட கேட்கிறார். இதை தான் நிதிஷும் கேட்கிறாரு. இதே காரணங்களுக்காக நிதிஷும் கேட்கிறார். இப்ப பிஜேபிக்கு என்ன ஆகி போச்சுன்னா, முக்கியமான முடிவுகள், முக்கியமான இடத்துல ஓட்டு போறது, முக்கியமான இது எடுக்கிறப்பெல்லாம் இவங்க ஆளுகளா இருந்தா நம்ம இவங்ககிட்ட சமரசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம ஆளா இருந்தா ஒரு கட்டத்துல இவங்களை அடிச்சு ஆடலாம் அப்படின்னு பிஜேபிக்கு ஒரு நினைப்பு இருக்கு. ஆனா என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது இந்த இடத்துல நம்ம எப்படியாவது சபாநாயகரை வரணும்னு நிதிஷும் சந்திரபாபுவும் நினைக்கிறார். இதுக்கு இடையில எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, போட்டின்னு வரட்டும், தேர்தல்னு வரட்டும், வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுல எதிர்கட்சிகளும் இருக்கிறாங்க. அப்போ மத்தளத்துக்கு ஒரு பக்கம் இடினா நம்ம 56 இன்ச்சு மோடிக்கு எல்லா பக்கமும் இடி. அதுவும் அடி ஒன்னொன்னு இடியா விழுகுது, தலையிலே விழுகுதுங்க. இப்போ பாவம் ஜி அப்படின்னு நொந்து போயிருக்காரு. இந்த புண்பட்ட மனசை ஆத்துறதுக்கு தான் அவர் வந்து இத்தாலி வரையும் போனாராம். செல்ஃபியை பார்த்துட்டு சொல்லலைங்க, நான் சும்மா சொல்றேன். இத்தாலி வரைக்கும் போனாராம். அப்புறம் என்ன பாவம் வந்து நெஞ்சு வலியோட உட்கார வேண்டியதுதான். ஏன்னா இங்க அம்புட்டு குடும்பப்படி சண்டை இருக்கே. ஆக சொந்த கட்சிக்காரங்க இந்திரா காந்தியை பாராட்டுறாரு, கூட்டணி கட்சிக்காரங்க உட்காந்துக்கிட்டு இவங்க பண்ண ஊழலையெல்லாம் முத நாளே ஃபைலை கையில் எடுத்துட்டு குஜராத் ஃபைல இவங்க பண்ண அயோக்கியத்தனத்தெல்லாம் வெளியே பேசியாச்சு. கூட்டணி கட்சிகளா இருந்துகிட்டே சபாநாயகர் என்ற முக்கியமான பொறுப்பை எப்படியா தட்டி பறிக்கணும்னு இவங்க வேலை பார்க்குறாங்க. இதுக்கிடையில மோடி தாங்குவாரா, தாக்கு பிடிப்பாரா, பார்க்கலாமே.